ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron. Subscribe channel, support my channel, click the bell button. பிரம்மச்சரிய முறை விரத முறையின் 15வது நாளில் இருக்கும், அப்படிதானே? 14 நாளை, அதாவது 2 வாரத்தை முடித்த என் சகோதரர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, எனக்கு வந்து பயங்கர அட்ஜஸ்டாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் கையை கையை கொண்டு போகிறேன், எனக்கு அந்த திங்கிங்காகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு முறை, ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது வெறும் நோ ஃபேப் இல்லை, அதான் நான் அதை பேரை மாற்றிருக்கேன், பிரம்மச்சரிய விரத முறை அப்படின்னு. நாம் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த விஷயத்துக்கு நிறைய ரஷ், ஒரு ஒரு விதிமுறைகளை வச்சுருக்கோம், அப்படிதானே? காலையில் எந்திக்கணும், 6 மணிக்கு முன்னாடி எந்திக்கணும், அப்புறம் என்னென்னா டெய்லி தன் தாய் தந்தைகளை வணங்கணும், மூச்சு பயிற்சி பண்ணணும், உனக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, இதை வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்றா மாற்றணுங்கிறதுக்காகத்தான். இது ஒரு ஸ்பெஷல் ஒன்றா மாற்றினா தான் நாம் அதில் வந்து ஈடுபாடோடு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் முதல்ல சொன்னது என்னென்னா, உன் கோல் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணு, நீ இதை பண்ணால் உன் கோலை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணு, அந்த கோல் வந்து உனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்போ இந்த அட்ஜஸ்ட் வருது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு அந்த திங்கிங்காகவே இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, நீ நம்ம விரத முறைக்குள்ளேயே வரலன்னு அர்த்தம். ஏன் நான் சொன்ன எதையுமே பண்ணலைன்னு அர்த்தம். கோலை வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலை, அப்புறம் நம்ம சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணலை. அது போக நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன், அந்த மந்திரத்தை நீ டெய்லி ஒழிச்சுக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக உனக்கு அந்த எண்ணங்கள் வராது. என்ன மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன்? உன்னைய நான் நம்புகிறேன், நீ ஜெயிப்படா, உன்னால் முடியும்டா. ஓகே, இந்த மந்திரத்தை நீ டெய்லி ஒழிச்சுக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக உனக்கு அந்த எண்ணம் திரும்ப திரும்ப வராது. வருது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து அந்த விரத முறையில் சரியாக ஃபாலோ ஆகலைன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கட் பண்ணுங்கள், முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ரொம்ப அட்ஜஸ்ட் வருது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 14 நாள் வேஸ்ட் ஆஃப் the time. 14 நாளில் நம்ம இது எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே எழுதி வச்சிருக்க முறைகளா, இந்த சித்த வைத்திய முறைகள் மாதிரி இது மாதிரி முறைகளான்னு கேட்டால் கிடையாது. பிரம்மச்சரிய விரத முறைங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். இந்த விஷயத்தில் இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸை நம்ம ஆட் பண்ணுறோம், அதாவது நல்ல விஷயங்கள் நிறைய ஆட் பண்ணுறோம், நல்ல செயல்கள் நிறைய ஆட் பண்ணுறோம், நம்மளுடைய எண்ணங்களை புனிதமாக்குறோம், நம்மளை புனிதமாக்குறோம், நம்மளை நம்ம இந்த விஷயத்தை ஸ்பெஷல் ஒன்றா உருவாக்கி நாமளை நாம் ஸ்பெஷல் ஒன்றா ஃபீல் பண்ண போகிறோம். தென் அதுக்கப்புறம் அது அப்படியே கண்டினியூட்டி ஆகும். ஒரு நல் மனிதனாக உருவாகிறதுக்கான விஷயந்தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒவ்வொன்றா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னொரு விஷயம், இது வந்து சரியாகுமா, பலிக்குமா, இது வந்து சரியானதாக இருக்குமான்னு கேட்டால் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம உடம்புல ஏதாவது ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணும்போது அதனுடைய சக்தி இன்னொரு வகையில் வெளிப்படுங்கிறது உண்மை, நிதர்சனமான உண்மை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹேண்டிகேப்ட் பர்சன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு காலில் பலம் இல்லை அப்படின்னா அதே பலம் சேர்ந்து கையில் இருக்கும். கையில் இல்லை அப்படின்னா அதே பலம் சேர்ந்து காலில் இருக்கும். That same நம்ம பாடியில் எந்த பகுதியில் உன் சக்திகள் கட்டுப்படுத்தப்படுகுதோ, ஒருவேளை நீ அதிகம் பேசாமல் இருந்த அப்படின்னா அந்த சக்தி வேற வழியில் இது பண்ணும். ஓகேவா? அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலுங்கிறது தான் என்னது, இந்த செக்ஸுவல் அர்ஜஸ் அப்படிங்கிறது. அந்த விஷயத்தை நாம் வந்து என்ன பண்ணுறோம், முழுமையாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த விஷயத்தை வேற விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இந்த விஷயத்துல தான் இன்றைய காலத்து இளைஞர்கள், இன்றைய காலத்து சகோதரர்கள் வந்து இது தவறான விஷயம், இது வந்து பண்ணவே கூடாது, இது வந்து உன் உடம்பை கெடுத்துரும், உன்னை நாசமாக்கிரும், நீ இல்லாமல் போயிடுவ அப்படின்லாம் கிடையாது. என்ன, ஒரு மிருகமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த மனிதர்களாகிய நாம நாகரிகம், நமக்குன்னு ஒரு கண்ட்ரோலு, இதெல்லாம் வச்சு தான் இன்னைக்கு இப்படி இப்படி இப்போ இருக்கக்கூடிய ஒரு மனித இனமாக ஹோமோசேப்பியன்ஸாக வந்து இருக்கிறோம். ஓகே, இந்த இதில் நம்ம இன்னும் என்ன பண்ணுறோம், இந்த நம்ம இது நம்ம தமிழர்கள் முறையில் ஏற்கனவே இருந்திருக்கு. ஓகே, இந்த பிரம்மச்சரியங்கிறது இன்னும் அட்வான்ஸ். ஓகே, செக்ஸுவல் அர்ஜஸை கண்ட்ரோல் பண்ணுறது விலங்குகளுக்கு முடியுமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு மனிதனாகிய நமக்கு அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த சக்தியை டைவர்ட் பண்ணுறோம். ஓகேவா? இதுதான் இதனுடைய விஷயம். உங்க எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல சொன்ன மாதிரி தான் நம்ம உடம்புல கட்டுப்படுத்துகிற இந்த சக்தி இன்னொரு வகையில் நமக்கு வெளிப்படும். செக்ஸுவல் அர்ஜஸ்ங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயந்தான். இதை அப்படியே கூட விட்டுருந்துடலாம். அந்த காலத்தில் இது பெருசாக கூட தேவைப்பட்டிருக்காது. ஆனால் இந்த காலத்தில் ஏன்னா சின்ன வயசுலேயே நிறைய இளைஞர்கள் இதை நோக்கிய பயணத்தில் தான் அதிகம் தன்னுடைய நேரங்களை செலவிடுறாங்க. ஸோ இதை அவங்க கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை நோக்கி நிறைய செயல்பட ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு இந்த காலத்தில் நல்ல விஷயங்களை பேசுகிறவங்க, நல்ல விஷயங்களை செய்கிறவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. நல்ல விஷயங்களை கேட்குறவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இதுன்னு எடுத்துக்கலாமா? கரெக்ட். ஓகே, நான் இந்த விஷயங்களெல்லாம் இதனால தான், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செக்ஸுவல் கண்ட்ரோல் இல்லாததுனால தான் பேச்சிலேயே அதிகமாக செக்ஸ் வருது, பேச்சிலேயே அதிக டபுள் மீனிங், செயல்பாட்டில் அதிக டபுள் மீனிங், எல்லாமே தருகெட்டு போயிட்டு இருக்குது. இன்றைக்கி இன்ஸ்டாகிராம், யூடியூப் எதை எடுத்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக டபுள் மீனிங் டைலாக்ஸும், தப்பு தப்பான விஷயங்களும், மோசமான டான்ஸும். அப்போ என்ன போயிட்டுருக்குது நம்ம சமுதாயம், இந்த செக்ஸ் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தி அதை எப்படி வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கான நிறைய முறைகளை உருவாக்கிட்டு இருக்கிறத தவிர இது வந்து ஆரோக்கியமானதான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இதை ஆரோக்கியமானதாக மாற்றுறதுக்கு நம்ம கூட இப்போ நிறைய இளைஞர்கள் இணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் வந்து ஒரு 10 பேர் அந்த புனிதத்தானதாக உணர்ந்து தன்னை வந்து நல்ல செயல்கள் செய்கிறதும் நல்ல வார்த்தைகள் பேசுகிறதும் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க உருவாக்கிட்டாங்கன்னா அவங்க உருவாக்குற ஒரு சமுதாயம் நல்லதாக இருக்கும். அவங்கள சுற்றி உள்ள ஒரு சமுதாயம் 10 பேருன்னா அவங்கள சுற்றி 100 பேர், 100 பேருனா அவங்கள சுற்றி எத்தனை பேர். இதுதான் நான் இதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். Okay done. இப்போ இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் எப்படி பிரம்மச்சரிய முறையை கடைபிடிக்கிறதுன்னு. அதாவது இது கல்யாணம் ஆகாத இளைஞர்களுக்கு மட்டும்தான். ஓகேவா? நம்ம முறையிலே இருக்குது. இளமை காலத்தில் பிரம்மச்சரியம் கடைபிடிச்சி ஒழுக்க சீலனாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கு பிறகு தன் மனைவி கூட மட்டும் இல்லறம் கடைபிடிச்சி, ஓகே, மனைவி கூட மட்டும் என்ன பண்ணணும், இல்லறம் கடைபிடிக்கிற. இல்லறத்தில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பெண்ணுக்கும் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறவன் இல்லற ஒழுக்கத்தை கடைபிடிப்பான். ஓகே, தன் மனைவிக்கு மட்டும் உண்மையாக இருந்து தன் மனைவியை நல்லா பார்த்து நியாயமானவனாக செயல்பட்டு மனைவியை மட்டும் பார்க்காம தன் அன்னையும் பார்த்து தந்தையும் பார்த்து எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போய் நல்ல ஒரு குடும்பத்தை உருவாக்கி நல்ல ஒரு பிள்ளைகளை உருவாக்கி இந்த உலகத்துக்கு கொடுப்பான். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கு. ஏறு நம்ம முறைகள்ல, நம்ம இந்திய கலாச்சார முறையும் சரி, நம்ம தமிழக கலாச்சார முறையும் சரி, அதில் சொல்லப்பட்டிருக்கு என்ன, இளமை பருவத்தில் பிரம்மச்சரிய ஒழுக்கம், அதுக்கப்புறம் இல்லற ஒழுக்கம், அதுக்கப்புறம் துறவற ஒழுக்கம். எப்படி இந்த குழந்தைகள் வளர்ந்து அதுகளுக்கு குழந்தைகளை பார்த்ததுக்கு அப்புறம் அதுகளை ஃப்ரீயாக விட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு திறந்துட்டு வயசாயாச்சு, இனி நம்ம ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் ஒன்றும் இல்லை, துறவரம் மேற்கொள்ளலாம், கிடைச்சதை சாப்பிட்டுட்டு கோயில் குளங்கள் சுற்றிட்டு இயற்கையை அனுபவிச்சுட்டு அப்படியே இறந்து போவாங்க. இந்த 3 மெத்தடு தான் நம்ம இந்திய கலாச்சாரத்துலேயும் சரி, தமிழக அந்த இந்த என்ன ஆன்மீகம்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேயும் இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இதெல்லாம் இப்போ மாறி போச்சு, இது நடக்க போகிறதில்ல. நான் உங்களை துறவரம் போக சொல்ல மாட்டேன். ஆனால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிங்க, ஒழுக்கமாக இருந்தேன்னா நாளைக்கு இல்லறத்தில் உன் மனைவிக்கு உண்மையாக இருந்து இல்லற வாழ்க்கையை நல்லா கொண்டு போகணும். ஓகேவா? டன். இதுக்காகத்தான் நம்ம வந்து இதை பிடிக்கிறோமே தவிர, இல்லறம் என்ற ஒரு விஷயம், மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பிரம்மச்சரியம்ங்கிற விஷயத்தை விட்டுறணும். அப்போ பிரம்மச்சரிய விரதம் இல்லை, இல்லற விரதம்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இல்லற விரதம் அது வந்து தாம்பத்திய விரதம், அது கரெக்டாக இருக்கணும். அது உன் மனைவியை மட்டும் நல்லா பார்த்துக்கணும், உன் மனைவி கூட இருக்க வேண்டிய அதை கரெக்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அதே நேரத்தில் உன் ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், உன் ஃபேமிலியில் உள்ளவங்க நல்லா இவளுடைய மனதும் சங்கடப்படாமல் அவளுடைய மனதும் சங்கடப்படாமல் எல்லாம் அப்படி அப்படி கொண்டு போகணும். அது இல்லறம். இல்லறத்தில் போனவங்க என்னத்துக்கு பிரம்மச்சரியத்தை பற்றி யோசிக்க போகிறோம்? இல்லறம் கூட நுழைஞ்ச பிறகு உனக்கு தான் சக்தி ரெட்டிப்பாகிறது இல்லை. அதுக்கு தான் நம்ம கடவுள்களை சொல்லி வச்சுருக்காங்கல்ல, சிவன், சக்தி ரெண்டும் இணைஞ்சிருச்சுன்னா மாபெரும் சக்தி அது. அந்த சக்திக்கு ஈடு இணையே கிடையாது. உனக்கு இந்த டைமில் ஐயோ நம்ம ஸ்போம்ஸ் வெளியே போயிருமே, அது வந்து அங்கே அதான் நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மாஸ்டிபியூஷனுங்கிறது நம்ம உடலுக்கு கேடை விளைவிக்குது, செக்ஸுங்கிறது நம்ம உடம்புக்கு கேடு விளைவிக்கிறது கிடையாது. அது நம்ம உடம்பை ஹெல்த் ஆக்குறது, இன்னும் டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணுற விஷயம். ஓகேவா? அது சயின்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வேறு. அதனால் இல்லறத்தில் இருக்கிறவங்க பிரம்மச்சரியத்தை பற்றி யோசிக்காதீங்க. உங்கள்கிட்ட இரட்டிப்பு சக்தி இருக்குது. இப்போ இங்கே இது வந்து சக்தியை புஷ் பண்ணி நம்ம ஒரு சக்தியையே அப்படியே இழுத்து இழுத்து தள்ளுறது, அது இரட்டிப்பு சக்தி. உனக்கு உன் மனைவி தான் சக்தி. அந்த சக்திக்கு உண்மையாயிரு, இன்னும் உனக்கு சக்தி கூடிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் உனக்கு உன்னோட இணைஞ்ச சக்தியும் நல்ல சக்தியாக இருந்திருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேவா? அதெல்லாம் நம்ம ரெண்டாவது பேசலாம். இல்லறத்தில் இருக்கிறவங்க இந்த பிரம்மச்சரிய விரத முறையை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு என்ன பற்றின டவுட்டுகள் இருக்கும். நான் பிரம்மச்சரியத்தில் தான் இருக்கிறேன். ஓகே, ஏன்னா அதெல்லாம் வேறு வேறு விஷயங்கள். Okay okay done. இன்றைக்கி 15வது நாள், இன்னும் கண்டினியூ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி உங்கள் மனசு இப்போ ஒரு பூ மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கும். மனது வந்து ரொம்ப சாந்தமானதாக இருக்கும். ஓகே, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சொன்ன மாதிரி மூச்சு பயிற்சியை மறந்துடாதீங்க. ஓகேவா? அதுக்கு கண்டிப்பாக பண்ண வேண்டியது. முக்கியமாக இந்த வார டாஸ்க் என்ன, பசின்னு எங்கேயாவது கேட்டுச்சுன்னா அந்த வயிறை நீங்கள் அந்த பசியை ஆற்றணும். சொர்க்கத்தின் ஸ்பரிசத்தை உணர்வீங்க கண்டிப்பாக. இந்த வாரம் கண்டிப்பாக நாம் வந்து சொர்க்கத்தின் ஸ்பரிசத்தை உணர போகிறோம். ஓகே, எங்காவது ஒரு இடத்துல ஒரே ஒரு நபருடைய பசியை தீர்த்தா போதும். பிரியாணி வாங்கி கொடுக்கணும் அவசியம் இல்லை, 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அவசியம் இல்லை. உன்னால் முடிஞ்சு ஏதாவது வாங்கி கொடுத்தா அந்த பசியை ஆற்று. ஓகே, அடுத்த வாரம் நமக்கு ஒரு டாஸ்க் இருக்குது. என்ன, அதை இப்போவே சொல்லிடுறேன். என்னன்னா, இந்த காலத்து இந்த உலகத்துக்கு தேவையானது வந்து மணி. ஓகே, இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான தேவை மணி. அந்த மணியை மேக் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. ஸோ நான் முதல்ல சொல்லி வச்சிடுறேன், ப்ரிப்பேர் ஆயிருங்க. ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அடுத்த வார டாஸ்க் என்ன அப்படின்னா மணி மேக்கிங். ஓகே, வெளிநாட்டில் உள்ள என்னென்ன விஷயத்தெல்லாம எடுத்துக்கிறோம். அவன் சின்ன வயசுலேயே குழந்தைகளுக்கு மணி மேக்கிங்கை சொல்லி கொடுத்துட்றான். ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நீ மணியை மேக் பண்ணணும்னா. ஆனால் நம்ம அங்கே உள்ள கெட்ட விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறோம், சொல்லுவோம், நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது இல்லை. இந்த விஷயத்தை எடுத்துக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா மணி மேக்கிங். எந்த வயசாக இருந்தாலும் சரி, அடுத்த வாரம் ஏதாவது ஒரு நல்ல வேலையை செய்யணும். மோசமான எதையும் செஞ்சிடக்கூடாது. நல்ல வேலைகளை செஞ்சு மணி மேக்கிங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வேலை பார்க்குறவங்க, நீ ஒரு வாரத்தில் எவ்வளவு சம்பாதிப்பியோ அதை விட 10 ரூபா அதிகமாக நீ சம்பாதிக்கணும். உன் கையிலேருந்து 10 ரூபா போடக்கூடாது, 10 ரூபா நீ ஏர்ன் பண்ணியிருக்கணும். ஓகே, இதான் அடுத்த வாரத்துக்கான டாஸ்க்கு. ரெடி ஆகிக்கோங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.